கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசித்து அதை நம்ம கற்றுக்கொள்ளலாம். அதற்காக எடுத்துக்கொண்டது இயேசுவை விசுவாசிக்கிறவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து அவரை நம்பி அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷனாக இருப்பார் என்று வேதத்துல அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இயேசுவை விசுவாசிக்கிறவர் முதலாவது எப்படி இருப்பார் என்றால், ஏசாயா எழுதின புஸ்தகத்துல 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்கிறது, இயேசுவை விசுவாசிக்கிறவர் பதறான் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்த விசுவாசிக்கிற மனிதராக இருந்தால் நீங்கள் எந்த காரியத்தை குறித்தும் பதறாதபடிக்கு பதறாமல் எல்லா காரியத்தையும் செய்வீர்கள். பயப்படவும் மாட்டீங்க, பதறவும் மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து அவர் பெரிய காரியத்தை செய்ய இருக்கும் பொழுது நீங்கள் பதற வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவேளை இன்னும் அந்த பதட்ட நிலைமையில இருந்து இருந்தால் இன்னும் தேவனிடத்துல அறிக்கை செய்யுங்கள், உங்களை ஒப்பு கொடுங்கள், இன்னும் ஆண்டவரிடத்துல விசுவாசத்தை அதிகப்படுத்துங்கள், விசுவாசத்தை பெருக்குங்கள். ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் பதற விட மாட்டார். சோ முதலாவது அவரை விசுவாசிக்கிற கர்த்தராக இயேசுவை விசுவாசிக்கிறவன் அவன் பதற மாட்டான். இரண்டாவது, விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெறுவான் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. நீங்கள் அவரை விசுவாசிக்கிற மனுஷரா இருந்தால் கெட்டு போகவே மாட்டேங்க. கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடைவேங்க. அவரை ஏற்றுக்கொள்ளாதவன் அவன் கெட்டு போவான், நித்திய ஜீவனை அடைய மாட்டான். நீங்கள் நித்திய ஜீவனுக்காக அழைக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைங்கள். நீங்கள் அவரை விசுவாசிக்கும் பொழுது அவரை முழுமையாக நம்பி நீங்கள் உங்களை அவரிடத்துல ஒப்பு கொடுத்து உங்களை கர்த்தருக்காக வைராக்கியமா பாராட்டி என் தேவன் சமூகத்துல காத்திருக்கும் பொழுது நீங்கள் ஒரு நாளும் கெட்டு போக மாட்டேங்க, நித்திய ஜீவனை பெறுவர் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை அந்த நிலைமையில இருந்திருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவது காரியம், விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டான் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்கிறது. அவனுக்கு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படவே மாட்டான். நீங்கள் அவரை நம்பி இருக்கும் பொழுது, நீங்கள் அவரிடத்தில் விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இதையத்தான் ரோமர்ல பார்க்கும் பொழுது ஆவிக்குரியவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படவில்லை, பட மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சோ ஒருவேளை நீங்கள் அவரை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால், அவரை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தால் உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வசனம் சொல்கிறது. சோ நான்காவதாக அவரை விசுவாசிக்கிறவன் அதாவது மரித்தாலும் பிழைப்பான் என்று வசனம் நமக்கு சொல்கிறது. சோ யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் வசனம் 13ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்கிறது, அவரை விசுவாசிக்கிறவன் நீ மரித்து போயிருந்தாலும் பிழைப்ப, உங்களுடைய மாம்சம் மரித்து போயிருந்தாலும் நீங்க பிழைப்பீங்க. சோ ஒரு நாளும் உங்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. சோ ஆவியில மரணம் கிடையாது. இந்த மாம்சம் மரணத்துக்குரியதாக இருந்தாலும், இந்த மாம்சம் மண்ணுக்குரியதாக இருந்தாலும், இங்க ஜீவனுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது அவர் உங்களுக்கு துணை இருக்கும் பொழுது நீங்கள் மரித்தாலும் பிழைப்பீர்கள் என்று ஆவிக்குரியவர்கள் சொல்லும் பொழுது, நீ விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் என்ன பண்ணுவாங்களா? பிழைப்பீங்களா? உங்களுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு உயிர் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் யாரை ஏற்றுக்கொண்டீர்கள்? சர்வ லோகத்திற்கும் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவோட பிள்ளைகளா இருக்கிறீங்க. கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது நீங்க பார்ப்பதற்கு மரித்து போனவர்கள் போல இருந்தாலும் அவர் உங்களை உயிர்ப்பிப்பார். நீங்க பிழைக்கிறவர்களா இருப்பீர்கள். சோ அவரை விசுவாசிக்கிற நீங்க மரித்தாலும் பிழைப்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஐந்தாவதாக சொல்லுகிறது, இயேசுவை விசுவாசிக்கிறவன் அவரே சொல்லியிருக்கிறாரு, என்னை விட பெரிய கிரியைகளை செய்வீங்களா இல்லையா? யோவான் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுது, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் ஊழியம் செய்த காலத்துல செய்த கிரியைகளை விட அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் அப்பாவை விட உங்க பிள்ளைகளாக மகங்க பெரிய கிரியைகளை செய்யும், பெரிய காரியங்களை செய்வீங்கன்னு அவரே சொல்லியிருக்கிறார். சோ எப்பேற்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட பாக்கியத்திற்கு நாம் சொந்தக்காரராக இருக்கிறோம். சோ நீங்கள் இன்னும் விசுவாசத்துல அதிகமாக பெருக பெருக நீங்கள் என் ஆண்டவராக இயேசுவை விட பெரிய காரியங்கள் செய்வர் என்று அவரே நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். சோ ஆறாவதாக பாருங்க, விசுவாசிக்கிறவன் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வான் என்று அப்போஸ்தலர் 10:43 நமக்கு தெளிவாக சொல்கிறது. சோ பாவ மன்னிப்பு, ஏனால் நாம் மாம்சத்துல இருக்க இப்பொழுதும் பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பாவத்தில் இருக்கிறோம். ஏன்னா நாம் ஆதாம் ஏவாள் செய்த அந்த பாவத்தின் வித்து நமக்குள் இருக்கிறது. ஆண்டவராக இயேசு அதற்காக வந்து சிலுவிலே பாவத்தை ஜெயித்து முன் உயிர்த்தெழுந்து இப்பொழுது தேவன் சமூகத்தில் இருக்கிறார். உண்மைதான். ஆனால் அந்த வித்து நமக்குள்ள இருக்கிறோம். அதாவது நாம் மாம்சத்துக்குள்ள இருக்க இருக்க நமக்குள்ள என்ன உண்டு தெரியுமா? சோ பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும். நமக்குள் பாவம் இருக்கிறது. அந்த பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் விசுவாசிக்க முடியும். சோ பாவத்திலிருந்து மன்னிப்பை கொடுக்கிறவர் அவர் ஒருவர் தான். வேற எந்த விதமான ரத்தமோ வேற எந்த விதமான தெய்வமோ மற்ற யாரோ உங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்க முடியாது.
சோ நீங்கள் பாவத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிற ஒருவர் உண்டு என்றால் அது ஆண்டவராகிய இயேசுவை தவிர வேற யாரும் உங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. சோ அவர் சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தார். சரிங்களா? நமக்கு மட்டும் இல்ல, எல்லாத்திற்காகவும் சர்வ சிருஷ்டிகளுக்குமே அவர் பாவத்தை சுமந்து தீர்த்து ஒரு தரம் மரித்து இப்பொழுது தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். சோ எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்களே, பாவ மன்னிப்பு கொடுக்கிறவர் அவர் ஒருவர் மட்டும்தான். சோ நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்வீர்கள். அதான் வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் அவன் பாவ மன்னிப்பை பெறுவான் என்று சொல்லுகிறது. 7 சொல்லுகிறது, அவன் விசுவாசிக்கிறவன் நீதிமானாக்கப்படுகிறான். சோ பாருங்க, இப்ப நம்ம நீதிமான் கிடையாது இல்லையா? நம்ம தேவனுக்கு விரோதமாக இருந்தவர்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்தவர்கள். இப்ப நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அவருக்காக வைராக்கியம் பாராட்டி வாழும் பொழுது நீங்க யாரா? நீதிமான். சோ தேவன் சாட்சி கொடுக்கிறார், அவர் நீங்கள் நீதிமான், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை. ஏன்னா அவர் நீதிமான், அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகள் அவர் சொல்கிற முறை நம்ம வாழ்கிற வாழும் பொழுது, அவருக்காக உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அர்ப்பணித்து நடக்கும் பொழுது, நீங்கள் அவரை விசுவாசிக்கும் பொழுது அவர் நீதிமானா இருக்க போல உங்களையும் என்ன பண்ணிருக்காரு? நீதிமானா மாத்தி இருக்கிறார். அந்த பாக்கியத்தை அவர் நமக்கு கொடுத்து இருக்கிறார். சோ இயேசுவை விசுவாசிக்கிற நீங்கள் நீதிமானாக்கப்படுவீர்கள். அடுத்து சொல்லுகிறது, இயேசுவை விசுவாசிக்கிறவன் வெட்கப்படுவதே கிடையாதுங்க. ரோமர் 10:11 சொல்கிறது, வெட்கப்படவே மாட்டோம். மற்றொரு இடத்துல வெட்கம் காணப்படும். எதற்கடுத்தான வெட்கம், இயேசுவை சொல்வதற்கு வெட்கம், ஜெபிப்பதற்கு வெட்கம், வசனத்தை வாசிப்பதற்கு வெட்கம், துதிப்பதற்கு வெட்கம், ஸ்தோத்திரம் சொல்வதற்கு வெட்கம். ஆனால் நீ இயேசுவை விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தா நீ வெட்கப்படவே மாட்ட. ஏற்கனவே கெட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நீ வெட்கப்படவே மாட்ட. உன்னை ஒரு நாளும் அவர் வெட்கப்படுத்த விடவே மாட்டார். உன்னை வெட்கப்படுத்தணும்னு நினைக்கிறவன் தான் வெட்கி தலைகுனிந்து போவானே ஒளிஞ்சு, ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் ஒரு காரியத்திலும் வெட்கப்பட மாட்டார். சோ நீங்க இயேசுவை விசுவாசிக்க பிள்ளைகளா இருந்தால் உங்களை வெட்கப்பட மாட்டார். சோ கர்த்தரை விசுவாசிக்கிற பிள்ளைகள் இப்படி இருப்பார்கள் என்று வேதம் நமக்கு நிறைய காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் இன்னும் இயேசுவை விசுவாசிக்கிறேன், இல்லை என்னிடத்துல விசுவாச குறைச்சல் உண்டு, சோ ஒரு இப்படி இருக்கிறேன் என்றால் உங்களை மாற்றிக்கொள்ளுங்க, உங்களை வந்து மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களை மறுரூபப்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் மனம் திரும்புங்கள், அவர் பெரிய காரியத்தை உங்களிடத்தை செய்வார். சோ ஒரு 8 காரியத்தை பார்த்தோம். சோ இயேசு விசுவாசிக்கிறவன் பதறமாட்டான், அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான், அவனுக்குள் ஆக்கினை தீர்க்கப்படான். சோ மரித்தாலும் பிழைப்பான், இயேசுவை விட பெரிய காரியங்கள் செய்வான், பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்வான், நீதிமாக்கப்படுகிறான். சோ அவன் கெட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவான். இந்த விஷயம் எல்லாம் நமக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதன்படி வாழ்வோமாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.